This video sponsor by Buymote e shopping app. இது ஒரு வகையான ஆன்லைன் இ ஷாப்பிங் ஆப்பு. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து தள்ளுபடி ப்ரைஸோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருள்களோட வெயிட்டு மற்றும் ப்ரைஸு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வெயிட்டில் பொருள் வேணும், எவ்வளோ ப்ரைஸில் பொருள் வேணுங்கிறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை மிக குறைந்த விலையில் இந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் முருங்கைக்கீரையின் பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன சத்தெல்லாம் இருக்குது, என்ன விட்டமின்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரையில் விட்டமின் பி, இரும்பு சத்து, கால்சியம் இந்த சத்தெல்லாம் வந்து இருக்குது. இந்த முருங்கைக்கீரை நம்ம மூளையோட செயல்பாட்டை வந்து அதிகரிக்கவும், உடல் எடையை குறைக்கிறதுக்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கவும், எலும்புகளை பலப்படுத்தவும், இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவும் உதவுகிறது. முருங்கை நட்டவன் வெறுங்கையுடன் செல்வான் அப்படின்னு ஒரு பழமொழியும் முருங்கை மரத்துக்கு இருக்குது. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம முருங்கை மரத்தை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நட்டு வச்சுட்டு அதோட கீரை, பூ, காய் இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணுமா. அப்படி சேர்த்துக்கிறப்ப நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு நோய் நோய் நொடியும் அண்டாது அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். உடல் எடையை யாராவது குறைக்கணும்னு நினச்சா இந்த முருங்கைக்கீரையை வந்து சூப்பாக வச்சு, அப்படி இல்லைன்னா பொரியலாக செஞ்சு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடை வந்து எடை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னா அதுக்கு முதல்ல என்ன, பசியை கட்டுப்படுத்தணும். அந்த பசியை கட்டுப்படுத்துறதுக்கு மொதல் வழி அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா பசி கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிட்டோன்னா நிறைய நேரத்துக்கு பசிக்காது, வயிறு மந்தமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, இன்சுலினோட அளவு நல்லா அதிகரிக்குமாமா. இதில் நிறைய சத்து இருக்குது. இன்சுலின் அளவு வந்து அதிகரிப்பதனால் இரத்த சர்க்கரை அளவு வந்து கட்டுக்குள் இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் தயிரில் இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிக புரதம் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற விட்டமின் சியை விட ஏழு மடங்கு இதில் விட்டமின் சி இருக்குது. இந்த முருங்கைக்கீரை காஞ்சு போயிருச்சுன்னா கூட அதை பொடி பண்ணி நம்ம வந்து எதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போவும் அதில் இருக்க சத்துக்கள்லாம் வந்து குறையாது. இதுதான் இதோட ம மகத்தான மருத்துவம். சோயாவில் தான் அதிக அளவில் புரதச்சத்து இருக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே புரதச்சத்து வந்து முருங்கைக்கீரையிலையும் அதிக அளவு இருக்குன்னு ஆய்வாளர்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முருங்கைக்கீரையை வாரத்தில் ரெண்டு முறை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகவே தேவையில்லையாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் வந்து அதிக சத்துக்கள் இருக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.